ஓம் சரவணபவாய நமோ நம.
ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் செங்கீரைப் பருவம் பாடல் 9 வேறு.
சந்துவீ ராய தனக்குற மாமயில் பங்கா மங்காத தம்பியர் சூழ நடுப்புலி நாயக கந்தா நந்தாது கொந்து குலாவு மலர்தரு வானவர் எந்தாய் வந்தாள் வாய் கும்பியின் மேவு சிறைக்களமோவ எனும் பூ தம்போது. வந்துறவாமடி பற்றுமுன் யாவருமஞ்சீர் வெஞ்சூரன் வன்படையோடு பற்றுமுன் மடித்திடுவாமென விண்டாய் வண்டார்கள் செந்துவர் வாயுமை பெற்றறியே. செங்கோ செங்கீரை தெண்டிரை சூழும் விடைக்கழி மேயவ செங்கோ செங்கீரை.
பொழிப்புரை. சந்தனம் விரவிய தனங்களை உடைய சிறந்த மயிலாகிய வள்ளி மணாளா! ஒளி பொருந்திய தம்பியர்கள் சூழ்ந்திருக்க, நடுவில் பொலிகின்ற நாயக! கந்தா! குறையாத மகரந்தம் நிரம்பிய மலர்களையுடைய மரங்கள் விளங்கும் வானுலகை தம் இடமாகக் கொண்ட தேவர்கள். எம்முடைய தந்தையே! நெருப்பு சூழ்ந்த சிறைக்களம் நீங்கிட வந்து எம்மை ஆள்வாயாக! என்று வேண்டுவதற்காக உனது மலர்த்திருவடிகளை அடைந்து எப்போதும் உறவாக விளங்கும் அவற்றைப் பற்றுவதற்கு முன்பு யாவரும் அஞ்சாதீர்கள். வெம்மையான சூரனை அவனது வலிய படையோடும் அழித்திடுவோம் என்று கூறினாய். வண்டுகள் தம்மினமோ என்று கருதி சூழும் கருங்கண்களையும் பவளம் போன்ற வாயையும் உடைய உமையம்மை பெற்ற அருளையுடைய தூயவனே! செம்மையான தலைவனே! உங்கள் தலையை உயர்த்தி தவழ்ந்து வந்து மழலை மொழி பேசி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். தெள்ளிய அலைகள் சூழ்ந்த திருவிடைக்கழி மேவிய தலைவனே! உங்கள் தலையை உயர்த்தி தவழ்ந்து வந்து மழலை மொழி பேசி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.